Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை NR Uthirakumar commission மண்டி வல்லநாடு சார்பாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காளை. இந்த வாடிவாசல் நிக்க தள்ளி போய்க்குங்க. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கழுவன்குளம் பாண்டி நினைவாக நிறைகுளத்து INR குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் கழுவன்குளம் பாண்டி நினைவாக நிறைகுளத்து ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் விரட்டுகின்ற காலையா?
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து தமிழேறி வந்த ஒற்றை காளையா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நல்ல ஜோர கைதட்டுகள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
NR Uthirakumar commission மண்டி வல்லநாடு சார்பாக
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கழுவன்குளம் பாண்டி நினைவாக நிறைகுளத்து ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே எடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
NR Uthirakumar commission மண்டி வல்லநாடு சார்பாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கலுவன்குளம் பாண்டி நினைவாக நிறைகுளத்து INR வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
SRN பழங்குளம் மண்ணுதா எங்க ஊரு,
ஸ்ரீ வேம்பாருடைய ஐயனார் திருநாள் ஆடுதுமாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்குதுவார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மனதில் நிலைக்கப் போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவமிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதான் வட மஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார்.
கல்லுமன் குளம் பாண்டி நினைவாக நிறை உழைத்து ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாற்றிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா.
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை NR Uthirakumar commission மண்டி வல்லநாடு சார்பாக தேனி மாவட்டம்
போடிநாயக்கனூர்
ரம்யா நினைவாக மலையான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த முன்னாடி நிக்கிறவங்களுக்கு எதுவும் பிரச்சனைனா சொல்லுங்க, லேகியம் வாங்கி தரேன். இல்ல பிரச்சனைனா சொல்லுங்க, லேகியம் வாங்கி தரேன். உட்கார முடியலன்னா சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து இருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை என்ஆர் உத்தரகுமார் கமிஷன் வண்டி வல்லநாடு சார்பாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்று இரவு சரியாக 7 மணி அளவில் ஆட்டல் பாடல் நிகழ்ச்சிக்கு உபயம் செய்து கொண்டிருக்கின்ற தெய்வ திரு சண்முகம் அவர்களின் நினைவாக ஆர் அஜித் குமார் அவர்கள் ஏசி டெக்னீஷியன், வேலம்மாள் மருத்துவமனை மதுரை, மதுமிதா என்ற பொன்னாள் நரசிங் சூப்பர் வேலம்மாள் மருத்துவமனை அவர்களுக்கு பொட்டலிலே பூ மணக்க, திரையிலே தீப்பறக்க ஏராளமான பிரச்சனைகளிலும் தாராளமாக வாரி வழங்குகின்ற வல்லருக்கு கோடான கோடியை நன்றிகளை உருத்தாக்கிக் கொள்கின்றார். சீட்டி அடிகின்றார்.
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட போடி நாயக்கனூருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்தீரவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்லப்போவது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரெண்டு சத்தமும் 12 மணி வரைக்கும் வராது. சீட்டி அடியுங்க, உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள் வீரர்களை, உங்களது கர ஓசை
கண்ணனின் கைப்பட்ட காலையின் தோளுடன் தோரணை தொழுவத்தில் நின்று வாட்டு வளர்த்த பாசமும் விளையாடும் வீரன்.
ரோசமும் ஒன்றுபட்டு நெஞ்சாலும் மன்னனே தமிழ் இன்னத்திற்காக அடையாளம் கொடுக்கும் நம் காலையின் ஆட்டமே இதுதான் என வருகிறது கொண்டிருக்கின்ற காலை.
என்ஆர் உத்தரகுமார் கமிஷன் மண்டி வல்லநாடு சார்பாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
கண்ணில் வைத்து கனவு காண்பது அல்லவோ மனம், மனதில் வைத்து மரணம் வரை நேசிப்பதே மனம். எத்தனை காயங்கள் கண்டாலும் களம் காண மாட்டோம், மனம் மறக்காது என்பதற்கு இணங்க இதோ வருகிறது விட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கலுவன்குளம் பாண்டி நினைவாக நிறைகுளத்து ஐயனார் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன. ஐயா, நான் முன்னால் ஐயா உட்கார்ந்து வாங்க, வெளியே செல்ல.
9 பேர் ராணுவத்தில் இருக்கும் துப்பாக்கி முனையை விட எங்கள் புத்தி கூர்மையானது என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
கலுவன்குளம் பாண்டி நினைவாக நிறைகுளத்து ஐயனார் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
அப்ப இந்த கருப்பாண்டு கீழே உட்காந்துருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை என்ஆர் உத்தரகுமார் கமிஷன் மண்டி வல்லநாடு சார்பாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
வருடத்திற்கு 7200 மணித்துளிகள் உன்னை கடலளவு கஷ்டங்கள் கண்ணில் காட்டாமல் மடியில் தவழும் பிள்ளைக்கு ரத்தத்தை பாலாக்கி வீரத்தை ஊட்டி வளர்ந்த கல்வி கற்றுக் கொடுத்து கலாச்சாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விட மாட்டோம் என்று நாயகனான் நம் தமிழன். விமர்சனம் இல்லாமல் வீரனாக முடியாது, வெற்றி வெகு தூரம் இல்லை, தோல்வி முடிவல்ல போராட்டம் ஒன்றே நிரந்தரமாக என்பதற்கு இங்கனம் என்னுடன் விளையாடும் 8 பேரும் என் உடலில் உள்ள உணர்வுகள் எத்தனையும் இல்லங்கள் இதோ வருகிறது விளையாடிக் கொண்டிருக்கின்ற கலை.
என்ஆர் உத்தரகுமார் கமிஷன் மண்டி வல்லநாடு சார்பாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
எதுவும் எளிதாக பெற முடியாது. பல வழிகளையும் பல சோதனைகளையும் கடந்து வருவதேதான் வெற்றி. காயங்கள் பல அடைந்தாலும் பயிற்சி களத்தில் வேறு சிந்தி வேர்வை சிந்தினாலும் யுத்த களத்தில் ரத்தம் சிந்த தேவையில்லை. படைத்த வரலாறு போதும் ஒரு நொடி திமிழ் கவனம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு கருத்த மேனியோடு கரும கொண்ட சிவந்த கண்களோடு காளையோடு கொஞ்சி விளையாடுகின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கலுவன்குளம் பாண்டி நினைவாக நிறைகுளத்து ஐயனார் ஒரு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், உப்பில்லா வண்ண குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
கை தட்டுங்கள். சத்தமில்லா ஆட்டம் ஈறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
பஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த SRN பழங்குளம் கிராமத்தில் காலையும் துடி துடிக்கின்றது.
துடிதுடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலு சிலிர்க்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து தமிழேறி வந்த ஒற்றை காளையா?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக சாமிதாஸ் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கடலாடி ஒன்றிய செயலாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி முனியன் கோவில் காலை சார்பாக முருகானந்தம் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக விருதுநகர் மாவட்டம் செப்பொன்னரிஞ்சி ஐயனார் கருப்பசாமி குழுவினர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 ஆத்திரிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வடமஞ்சுவிரட்டு மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் கழுவன் குளம்பாண்டி நினைவாக நிறைகுளத்து ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தென்னாட்டை திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகா அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
என்ஆர் உத்திரகுமார் கமிஷன் வண்டி வல்லநாடு சார்பாக தேனி மாவட்ட போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்களே, மாட்டிகள் உரிமையாளர்களே,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
Last for 5 minutes, கடைசி 5 நிமிடம்.
பெண்கள் தான் நல்லா குலவ விடுங்க. பூரா அமைதியா வணக்க ஜனகுமாருக்கு வந்து அரை கிலோ வாங்கி கொடுத்துருக்கேன். நல்லா குலவ விடுங்க. பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி அரை மோகன் வாங்கி கொடுக்க சொல்றேன். நல்லா ஜோர கைதட்டுங்க, சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடி களத்திலே கம்பீரமாக தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக
மலையான் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அக்காலையை அழைக்கிற தீவிரம் இக்கால வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கலுவன்குளம் பாண்டி நினைவாக நிறைகுளத்து INR வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ்.
கடைசி 4 நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட், கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
கட்டுத்துறையில் பசுவின் ஏக்க குரலால் காளையின் வீரியம் தான் குறைந்தாலும் வேகமும் மறைந்தாலும் பருத்தி விதைகளால் உடலை விருத்தி செய்து ஏறு ஊட்டி வலுவேத்தி நடை ஓட்டி அளவாக்கி பேரு போன மண்ணிற்கு பெருமை சேர்த்திட இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
என்ஆர் உத்தரகுமார் கமிஷன் மண்டி வல்லநாடு சார்பாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
விதை விதைத்தான் தலைமுறை 100 சென்றாலும் எங்கள் வீரம் ஓயாது. காலம் மாறினாலும் எங்கள் கம்பீரம் மாறாது. திட்டம் தீட்டி ஆடும் வட்டத்தில் புழுதி கிளப்ப ஆடுவதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கலுவன்குளம் பாண்டி நினைவாக நிறைகுளத்து ஐயனார் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடி என்கிறார்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
நாளைய வரலாறு SRN பழங்குளத்திலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளைக்கும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு இல்லை 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கிற மருத்துவர்களை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் சீட்டி அடியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
கட்டுத்துறையில் பசுவின் ஏங்க குரலால் காளையின் வீரியம் தான் குறைந்தாலும் வேகமும் மறைந்தாலும் பருத்தி விதைகளால் உடலை விருத்தி செய்து ஏர் ஊட்டி வலுவேற்றி நடை ஓட்டி அழகாக்கி பேர் போன மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்ட
என்ன உத்தரகுமார் கமிஷன் மன்ற வளவாறு சார்பாக தேனி மாவட்டம்
போடிநாயக்கனூர் ரம்யா நினைவாக காலை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றார். அடுத்த மாடு உள்ள வரட்டும். அடுத்த டீம் உள்ள வந்துட்டாங்க. பாட கொண்டு வாங்க.
அப்படியே இந்த வெற்றி பரிசை வாங்கிங்க.
எஸ்பிசி அஞ்சாமடை வீரர்கள் தங்களது வருகை பதிவு செய்யுமாறு அழைக்கப்படுகின்றார்கள். வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் தங்களது வருகை பதிவு செய்யுமாறு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த முன்னாடி நிக்கிறவங்க பூரா கொஞ்சம் உட்கார்ந்து ரசிச்சு.